Welcome friends, இன்றைக்கி ஜாலி 24 சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, homer pigeon பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
நம்ம ஜாலி 24 சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டினியூஸாக வந்து நம்ம போடுற அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து வியூ ஆகும். அதுக்கப்புறம்
பார்க்க போகிறோம். homer pigeon அப்படின்னா பந்தய புறாக்கள்னு சொல்லுவாங்க. அந்த homer pigeon பார்த்தீங்கன்னா முன்னாடி காலத்தில் வந்து கம்யூனிகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதாவது ராஜா காலத்தில் பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன்ஸ்க்காக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து தகவலை பரிமாறுறதுக்காக homer pigeon வளர்த்துட்டு இருந்தாங்க. அதை பந்தய புறாக்கள்னு பேசிக்காக சொல்லுவாங்க. இது நாளடைவில் பார்த்தீங்கன்னா இப்போது எதுக்கு அது பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரேசிங்க்காக தான் பயன்படுது. ஸோ அந்த பந்தயத்துக்காக இந்த homer pigeon பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த homer pigeon பார்த்தீங்கன்னா எங்கே பறந்துச்சோ அந்த இடத்துக்கு எவ்வளோ நாளானாலும் அங்கேயே வந்துடும். அதுதான் ஒரிஜினல் homer pigeon. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா homer பிஜியனை வந்து பந்தயத்துக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அந்த homer pigeon இப்போ நீங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பெரிய பேர் வாங்கி வளர்க்கக்கூடாதுன்னு தான் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் வந்து சிக்கு நம்ம ஒரு அடல்ட் பேராக இல்லாமல் ஒரு சிக்கு சின்ன பட்டாவா இல்லைன்னா வெடைன்னு சொல்லுவாங்க ஒரு சில ஏரியாவில், வெடை இல்லைன்னா பட்டா இல்லைன்னா சிக்கு, இந்த மாதிரி சின்ன homer pigeon, அதாவது சின்ன குட்டி புறாவாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பறக்கும்போது இதுதான் நம்ம வீடு அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஸோ உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. இதுவே வந்து அடல்ட் பேரா பெரிய பேரா வாங்கிட்டு வந்து வளர்த்தீங்கன்னா அது வந்து ப்ரீடிங் ஆகும், எல்லாம் பண்ணும். ரெக்கையை கட் பண்ணி விட்டு ப்ரீடிங் ஆகும், குஞ்சு பொரிக்கும், முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கும், எல்லாமே பண்ணும். ஆனால் வந்து ரெக்கை வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு எவ்வளோ வருஷம் ஆனாலும் போயிடும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கா, அதாவது பட்டாவை வாங்கி வளர்க்கணும். ஸோ பட்டாவை வாங்கி வளர்க்கும் போது என்ன ஆகும்னா ஒரு 90 நாட்கள் அதை ரொம்ப நம்ம ஹெல்த்தியாக பார்த்துக்கணும். பட்டாலேருந்து குருத்தாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது விடையை நல்லா பருவத்துக்கு வரும். அந்த பருவத்துக்கு வர டயத்தில் வந்து அதுக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு ஒரு 90 நாள் கொடுக்கணும். ஸோ அந்த 90 நாள் கொடுக்கும்போது அதோட ஹெல்த் நல்லா மெயின்டைன் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம ப்ராக்டிஸில் இறங்கணும். அந்த homer பிஜியனை ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் 30 கிலோமீட்டர்ஸ் வந்து டிஸ்டன்ஸில் வந்து விடணும். அது வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அதோட குணமே அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர்ஸ், அப்புறம் 150 200 அப்படின்னு இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கணும். பை the same time என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுத்துட்டே இருக்கணும். ஓவர் ஃபேட்டான கண்டென்ட் கொடுக்கக்கூடாது. நல்ல ஹெல்த்தியான கண்டென்ட்டு, கேப்பை, சோளம், நடக்கடலை இந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது என்னன்னா homer pigeon அந்த நல்லா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த ட்ரைனிங் டைம் என்ன, அது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ரேசிங் பிஜியனை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு என்ன டைமிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் இல்லைன்னா ஈவினிங், அதாவது மார்னிங் அல்லது ஈவினிங் ட்ரெயின் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணும்போது புறா வந்து பசியோடு இருக்கணும். அப்போ தான் அது இறைக்காகவும் தண்ணிக்காகவும் நம்ம கூட்டை தேடி வரும்.
ஸோ இறைக்காகவும் தண்ணிக்காகவும் கூட்டை தேடி வரும்போது நம்ம கூட்டுக்குள்ளே வந்து இறையும் தண்ணியும் வச்சுருக்கணும். அதாவது லாஃப்ட்டுக்குள்ளே வந்து இறையும் தண்ணியும் வச்சுருக்கணும். இந்த ரேசிங் புறா வளர்க்குறவங்க எல்லாமே அந்த ரேசிங்கில் ஃபைனல் ரிசல்ட் எப்படின்னா லாஃப்ட்டுக்குள்ளே போனால் தான் அவங்களுக்கு ரிசல்ட்டு. லாஃப்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த புறாவை பிடிச்சி காலில் இருக்கிற டேக்கில் உள்ள சீக்ரெட் நம்பர் சொன்னால் தான் நம்மளோட டைமிங் வந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஃப்ட்டுக்குள்ளேயே புறா வர்ற மாதிரி நம்ம ஒரு டிசைன் பண்ணணும். அது ஒன்ஸ் லாஃப்ட்டுக்குள்ளே புறா வந்துடுச்சுன்னா வெளியே போகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம வெளியே நம்ம புறா பிடிக்கிறதுக்குள்ளே அது வெளியே போயிடுச்சுன்னா அந்த டேக் நம்பர் நம்மளால சொல்ல முடியாது. அதனால் அதுக்கு ஒரு டிசைன் இருக்குது, நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் homer pigeon வளர்க்குறவங்க சாதா pigeon வளர்க்க மாட்டாங்க. ஏன் சாதா pigeon வளர்க்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோமர் வந்து நல்லா பந்தயத்துக்காக ரொம்ப தூரம் டிஸ்டன்ஸ் பறக்கக்கூடிய புறா. ஆனால் சாதா புறாக்கள் அப்படி கிடையாது. கொஞ்சம் தூரம் பறந்தோடனே அதோட ரெக்க வலிக்கும் இறங்கிரும். ஸோ அந்த சாதா புறாக்களோட homer pigeon நம்ம வளர்க்கும் போது ஹோமர் பீஜியனையும் இந்த சாதா புறாக்கள் பறக்க விடாது, அதோட குணத்தையே மாற்றிடும். அதனால மோஸ்ட்லி homer pigeon வளர்க்குறவங்க யாருமே சாதா pigeon வளர்க்க மாட்டாங்க. ஸோ நம்மளும் அதை தான் ஃபாலோ பண்ணணும். சாதா pigeon வளர்த்தோம்னா நம்ம ஹோமர் பீஜியனை வந்து ட்ரெயின் பண்ண முடியாது, அது ரொம்ப தூரம் பறக்காது. homer pigeon பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஜா கலர், மோஸ்ட்லி சப்ஜா குழுதாரில் தான் இருக்கும். homer pigeon எல்லா கலர்லையும் இருக்குது, ஆனால் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சப்ஜாவிலையும் குழுதார்லையும் தான் இருக்கும். சப்ஜாங்கிறது ஒரு ஆஷ் கலரில் ரெண்டு ரேகை மாதிரி வரும், அதுதான் சப்ஜா. குழுதாருங்கிறது தெரியும் எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா கலர்ஸ் இருக்குது, ஆனால் மோஸ்ட்லி வந்து இந்த கலரில் தான் அதிகமாக இருக்கும். homer pigeon எப்படிங்க நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா homer pigeon எப்பவுமே நல்லா போல்டாக ஒரு துருதுருன்னு இருக்கும். துருதுருன்னு இருக்குன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஒரு romer புறா, romer அதை ஹோமரை வந்து நம்ம பிடிக்கணும்னு நினச்சோன்னா பிடிக்க முடியாது, ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். homer புறாவில் வந்து கால் பாம்ஸ் இருக்காது, காலில் முடி இருக்காது. காலில் முடி இருக்கிறது, தலையில் கொண்டை இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஃபேன்சி பேர்டில் சேரும். homer pigeon பார்த்தீங்கன்னா இது ஃபேன்சி பேர்டில் சேராது, அது வந்து ரேசிங் பீஜியனு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு homer புறா வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக உட்காந்துருந்தது அப்படின்னா அது ஒரு போட்டு ஷேப்பில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு நின்னா நல்லா ஒரு போல்டு இனஃபாக நல்லா ஒரு ஸ்ட்ராங்கான புறாவாக இருக்கும். ஒத்த கையில் பிடிக்க முடியாது, ஒரு கையில் பிடிக்க முடியாது, நல்லா ஆக்டிவாக இருக்கும். ஒரு சிலர் ரோமருக்கு வந்து ஹோமருக்கு வந்து ஃபேட் கண்டென்ட் போட்டு ரொம்ப பெருசாயிரும். ஒரு சில ஹோமர்ஸ் வந்து ரெண்டு கையில் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இல்லாமல் நம்ம ரேஸுக்கு வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும்னா ஹெல்த் ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் வந்து homer புறா வந்து நம்ம ரேஸில் வந்து இது பண்ண இன்வால்வ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா homer pigeon வந்து அதோட மண்டைக்கட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கூரான மண்டைக்கட்டாக இருக்கும். ரொம்ப அதிகமான நீளமான கவுலாகவும் இருக்காது, குட்டையான கவுலாகவும் இருக்காது. குட்டையான கவுலாக இருந்தால் அது வந்து ஃபேன்சி பேர்டில் சேரும். குட்டையான கவுலாகவும் இருக்காது, நீளமான கவுலாகவும் இருக்காது. ஒரு நார்மல் கவுலில் மண்டைக்கட்டு வந்து நல்லா கனமாக மற்ற புறாக்களை விட நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இந்த இந்த இது மூலமாக homer pigeon வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஹோமர் பார்த்த உடனே அந்த ஈஸியாக சொல்லிடலாம், இதான் ஹோமர் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சிலர் வந்து சாதாரண ஆர்டினரி புறாவே ஹோமர் சொல்கிறாங்க, அது அப்படி கிடையாது. ரேசிங் கிளப் இங்கே மட்டும் கிடையாது, வேர்ல்டு லெவலில் எல்லா ஏரியாவில் இருக்குது. ஆமாம், அதை இதை சொல்லணும்னு தோணுச்சு சொன்னேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதை விட பெட்டராக உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.